அந்த வானவ தேவர் யாவரும் வானவ தேவர் யாவரும் போற்ற வானவ தேவர் யாவரும் போற்ற வடிவிலே சிறந்த தத்துயமா.
ஆ,
இந்த எதுகுலத்துல இந்த
ஆமா. ஆ
இடையர் குலம் வந்து இந்த இடையர்ன்றதுக்கு என்ன வருத்தம் தெரியுமா?
ஆ ஆ எனக்கு தெரியும்.
ஏய், எதிர்குளமா எதிர்குளமா
இதே குளமா? எனக்கு தெரியாது.
ஐ எது குலம், யாதவ குலம்,
ஏன் தெரியும்?
யாதவ குலம்,
ஓ, அப்படி சொல்லு.
இடையர் குலம்,
ஆ,
தேர் குலம்.
கோணார்னு சொல்லுவாங்க
ஆ,
இல்ல கோணா முட்டு குளம்.
இல்லையா?
ஏன் தெரியும்?
ஆ, ஆமா.
அதானே நீங்க சொல்றது.
அம்மா நேரா நல்லா பாத்து.
ஆ ஆ டேய், கொட்டை மாட்டை புரிஞ்சிரு பையா.
ஏய் டேய், இந்த எது குலம் கோணார்னு சொல்லுவாங்க, யாதவ குலம் சொல்லுவாங்க, இடையர் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ, ஆமா, யாதவ குலம் சொல்லுவாங்க, இடையர் சொல்லுவாங்க.
அப்படின்னு சொல்லுவாங்களா?
ஆ
இந்த நான் யாதவ குலத்துல நான் எப்படி இருந்தேன், முன்பிறவி எப்படி இருந்தேன், எதுக்காக இப்ப வந்து இந்த அதாவது யாதவ குலம் என்று சொல்ல முடியாது இந்த கண்ணபுரானுக்கு தங்கையாக வந்து நான் பிறந்து இருக்கிறேன், அதனால விளக்கம் நான் தெரியாது.
ஆ, எப்படி? ஆ ஆ, கண்ணபிரானுக்கு ஆ தெரியாதம்மா, சொல்லு.
ஆ, அதான் இருக்கின்றதே, அத போன பிரிவி என்னுடைய நாமதயம் ஏய் சுப்பு தாடி
ஆ ஆ, நாமதையும் அதான்
தாடிடா தாடி
என்னடா கோப்புக்காது இல்லையா?
தாசியா?
கோப்புக்காத நினைக்கிறது.
ஐ சுப்பு தாசி.
ஓ ஓ சுப்பு தாசி தாசி.
தாசி தாசி. ஆமா.
அதாவது போன பிறவியிலே
ஏ பையன் நேற்று நேற்று கூட ஏமா நேற்றோட பையன் திடீர்னு தான் போயிருந்தான். ஆ அங்கதான்.
அங்கதானே அதிகமா இருக்கும்.
எங்க எங்க
ஆ கலக்கலைக்கு.
ஏய் ஏய் ஏய்
தாசினா
ஆ
அவன்
அவ்வளவும் உங்களுக்கு அம்மா இலக்காரமா?
ஏய்
நான் சொல்லு, நான் சொன்னா நான் சொன்னா
ஏன் எதுக்கு நீ ஒண்ணு எனக்கு தாதி நீதான்.
எனக்கு தாசி நீதான்.
கிட்ட வந்து எங்க போறோம்னு தெரியாது.
ஏய், நான் வந்தா எங்க போறதுன்னு உனக்கு தெரியாது. எனக்கு தான் தெரியும் எங்க போறதுன்னு.
ஆமா.
சரி, அதுவும் போகட்டும்.
அதை விடு.
காலைல பவுடர் கட்டு பம்பாய் போ.
சுப்பு தாசி அதாவது போன யுகம், அதாவது கிரேதா திரேதா தோபர கலியுகம் சொல்றாங்களே, அந்த திரேதா யுகம் என்ன தோணுது?
ஏய், இல்லையம்மா இல்லையம்மா பின்னாடி தொங்கு. இல்லையம்மா தொங்குது.
ஏ பூ.
ஆமா.
அப்படியா?
ஆ
ஐயோ ஐயோ, எல்லாம் வச்சு சொல்லுங்க தானே.
ஆ
டேய்
வைக்கமா முடியும் சொல்லுதுல அதை வச்சு வருவாங்க அப்படின்னு நான் சொல்லிருந்தா யார் சொல்ல வச்சிருப்பா?
ஆமா. ஏ ஏற்படி ஏற்பண்ணி வை. உண்டக்கடு போயா நீ என்ன மாதிரி
என்ன அது மாதிரி
இருக்கலாம்டா.
அண்ணா பேசணும்.
அப்படி தம்பி,
நீங்க
நுங்கு நுங்கு பேக்கணும் மேடம்.
இந்த வாரம் போ, இறங்கி போய் யாரா போயிடுவா?
ஏய் ஏய்,
ஓ பாயம்மா, ஓட ஓட.
அதான் இருக்கின்றதே கிரேதா யுகம்.
இதோ ஆ
அந்த கிரேதா யுகத்திலே நளாயினி, எது
நளாயினி. ஆ
நளாயினி? அப்ப அப்போது மௌக்குலி முனிவர் அந்த நளாயினி சோதிப்பதற்காக சோதிப்பதற்காக கூட ஏந்தி வருகின்ற நேரத்துல, டேய் அத இருக்கின்றாங்களே நளாயினி சொல்றேனே, அவங்க யாரு?
ஆ அப்ப ஆ ஆமா ஆ ஏங்க ஆ ஆ யாரு? ஆ யாரு?
சக்தி ஒன்று, சமயம் பதினாறு, அறுபத்தி நான்கு பலிபீடங்களை கொண்ட அம்பாள் ஜெகரட்சகி.
ஆ ஆ கொண்ட ஆமா.
அவங்களுடைய அம அவதாரம் தான் அப்பொழுது நளாயினி இல்லையா?
அவதாரம்னா ஆமா. ஆ ஆ ஆ
அப்படி இருந்த போதிலும் அதோ இருக்கின்றதே மகாம, அதாவது மௌக்குலி முனிவர் சொல்றேனே, அப்ப இருக்கின்றான அதாவது நந்தி வாகனம் ஏறக்கூடிய இரண்டாயிரத்தி பதினோரு நேத்திரம் படைத்த அந்த கையிலேயே வீரமாக வந்திருக்க முடியாத அந்த பரம கடவுள் தான் மகு மௌக்குலியர்.
சொல்லுங்களே. ஆ ஏறக்கூடிய நேத்திரம் படைத்த ஆ சிவபெருமான். ஆஹா ஆ ஆ ஆ
எதை மௌக்குலி மகாமுனிவர். அப்படி இவர்களுக்குள்ள அந்த அம்பா சோதிப்பதற்காக இவர் வந்து அதாவது நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு அவதரித்த புஸ்தகங்களில் ஒரு அவதாரம்.
ஆஹா ஆ ஆ நோய்
டேய் நோய் வெண் குஷ்டம், அதாவது குஷ்டம் என்று சொல்ல முடியாது.
பெண் கிருஷ்ணா பெண் கிருஷ்ணம்.
அந்த வெண்குஷ்டம் இருக்குதா, அந்த வெண்குஷ்ட நோய் அதாவது மௌக்குலியருக்கு ஏற்பட அப்பொழுது இந்த நளாயினி அம்மையாகப்பட்டது கூடையில் தூங்கிக் கொண்டு அதாவது ஏந்தி வருகின்ற நேரத்திலே அப்பொழுது காசி விஸ்வநாதருக்கார அந்த காசி விஸ்வநாதருக்கு அதாவது பணிவிட வேலைகளை செய்யும்படியான அதாவது சுப்பு தாசியாக நான் இருந்தேன் இப்போ
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆமா. ஆ நீ வாரியா பரவாயில்லையா?
ஒரு நேரத்துல இப்ப இல்லடா அப்ப
அப்ப
கிரேதாயுகத்தின் பிறவி.
ஆமா.
அப்படி நான் இருக்கின்ற தருணத்திலே அப்பொழுது மௌக்குலியராகப்பட்டவர் என்னை பார்த்து என்னை அதாவது ஆசை கொண்டு, அத ஏன் ஏன் ஆசை கொண்டாரு?
ஆ ஆ பட்டவர் பார்த்து ஆ ஆசைப்பட்டு ஆ ஏன்
அந்த நளாயினியை சோதிப்பதற்காக,
ஆமா
நளாயினியை சோதிப்பதற்காக என் மேல் ஆசைப்பட்டு, அம்மா நளாயினி அதோ இருக்கின்றாலே இந்த தாசி வேடம் கொண்டு இருக்கக்கூடிய வேசியை நான்
ஆ ஆ ஆசைப்பட்டு ஆ ஆ பேசிய ஆ
அதாவது போகம் செய்ய வேண்டும் அப்படி என்பதற்காக அப்படி நளாயினி கேட்கின்ற தருணத்திலே கற்பில் சிறந்த மங்கை யாரு?
ஆ ஆ கேட்கணும். ஆ ஏய் நளாயினி.
நளாயினி. அப்படி நளாயினியாகப்பட்டது.
ஆ ஆ சாமி
அதான் ஐயா சுவாமி உங்களுடைய ஆசை அதுதான் இன்னைக்கும்.
ஆ ஏன் ஆ ஆடவர், ஆமா ஆ
ஏன் இந்த பாமர மக்களுக்கும் ஒரு ஆடவர், அதாவது கண் கொண்ட புருஷர் எவ்விதமான அதாவது நிகழ்ச்சிகள் இருந்தாலும் எவ்வித ஆசை கொண்டாலும் அந்த கற்பு சிறந்த மங்கையாக இருக்கும்படியான அந்த பக்தி நெறி தவறியாத அதாவது மாங்கல்யம் தரித்த அந்த மங்கை இருக்கிறாங்களே அவங்க வந்து கணவனுடைய சொற்பேச்சை கேட்டு நடக்கணும் இருக்குது இல்லையா?
இருந்தாலும் ஆ ஆ ஆமா ஆ கேட்ட ஆமா ஆ
அப்படி நடக்க வேண்டும் அப்படி என்பதற்காக முக்காலத்திலே ஒரு சிறப்பு.
ஆ ஆ
ஏனாக்கா அப்பொழுது இந்த தேசியை நான் சேர வேண்டும் அப்படி என்று அதான் மௌக்கலிய மகாமுனிவர் கேட்கின்ற தருணத்திலே அப்பொழுது நளாயினியாகப்பட்டது, ஐயா சுவாமி நான் சேர்த்து வைக்கிறேங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அப்படி என்று ஆ மனைவி ஆ
எதை? தன்னுடைய மனைவி நளாயினியாகப்பட்டது, அதாவது கற்பு சிறந்த மங்கை இருந்தாலும் தன்னுடைய பதியாகிய ஆண்டவர் அவன் அதான் ஒரு பெண்ணை நினைத்து விட்டார், அன்னவரை போனம் செய்ய வேண்டும் என்கிறார்.
மங்கை ஆ ஆண்டவர் ஆ ஆ ஆ ஆமா
அப்படி என்பதற்காக என்ன இருந்தாலும்
ஆ
என்ன இருந்தாலும் தன்னுடைய கணவனுடைய கோட்பாட்டிற்கு நாம் இணங்க வேண்டும் அப்படி என்பதற்காக ஐயா சுவாமி உங்களுடைய ஆசைப்படி நான் உங்களை நான் சேர்த்து வைக்கிறேன் அப்படி என்று அப்பொழுது நளாயினி அம்மனாகப்பட்டது கூறிவிட்டது.
இருந்தாலும் ஆமா ஆ ஆ ஆ ஆ கூடிவிட்டது.
அதை கேட்ட அப்பொழுது நளாயினி அம்மனாகப்பட்டது இந்த சுப்புதாசியாக இருக்கும்படியான என்னுடைய வீட்டிற்கு வந்து அதாவது காலை நான் எழுந்திருப்பதற்கு முன்னாடி எது எழுந்து அதாவது ஒரு பெண் பெண்கள்லாம் எட்டு மணிக்கு எழுந்திருப்பாங்க.
ஆ ஆ வந்தது. ஆ ஆ ஆமா ஆ
இப்ப இருக்கிறவங்க இருக்கிற பாப்பாலாம் ஏன்னா எட்டு மணிக்கு எழுந்திருக்கும், ஒன்பது மணிக்கு எழுந்திருக்கும்.
காலைல நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கு. ஆ ம் ஆமா.
ஏன்னா காலம் அப்படி ஆகி போச்சு.
என் பொண்டாட்டி பன்னெண்டு மணிக்கு எழுந்திருப்பா, நான் என்ன பண்ண முடியும்?
என் மாமியார் இருக்கிறாங்க, எங்க மாமியார் இருக்கிறாங்க, அவங்க செய்ய போறாங்க.
ஆமா
நாம என்ன வந்தோம், எதுக்கு வந்தோம் அப்படின்றத ஒரு அதாவது ஆதர்மத்தை அடிப்படையாக கொண்டு இருக்கக்கூடிய மங்கை செல்வன்மணி இப்ப இருக்கிறது பூரா.
ஆ ஆமா.
அப்ப இருக்கிறவங்க பெண் செல்வன்மணிகள் எல்லாம் காலையில் நாலு மணியில எழுந்திருப்பாங்க.
ஆ ஆ
அப்படி நாலு மணிக்கு எழுந்து
உங்களுக்கு
ஸ்தானம் போடுவதும் அதான் வீட்டை பெருக்குவதும் கோலமிடுவதும் ஒரு வீட்டிற்கு எப்பொழுது இது கல்லி வீடா இருக்கலாம், இப்பதான் கல்லி வீடு இல்லையா?
ஆமா. பெருக்குவதும் ஆ ஆ ஆமா. கல்லி வீடு, அப்புறம் மண் வீடு,
ஏன்னா வசதி வாய்ப்புகள் ஏற்பட்ட பிறப்புதான் கல்லி வீடு.
கல்லி வீடு.
ஏதாவது அப்பொழுதுனா மண் சுவர் தான், இந்த மண்ணு தான் அந்த சுவர், இந்த மண்ணு தான் இந்த உடலை மறைப்பது.
ஆ மண் சேவரு தான். ஆமா. சிவர். ஆ ஆமா.
எது? இந்த உடல் ஆடை மறைப்பது.
ஆ உண்மை. மறைப்பது.
ஆடைக்கு அடுத்தது அந்த மண்ணு தான் அந்த உடலை மறைப்பது இல்லையா?
ஆ மறைப்பது. ஆமா.
அப்படி மண் சூமரை மண் சுவரை வைத்து அந்த குடும்பம் நடத்துவாங்க.
ஆ வைத்து ஆ
அப்படி குடும்பம் நடத்துகின்ற நேரத்துல அப்பொழுது நாராயணி அம்மனாகப்பட்டது காலையில் நாலு மணி நான் எழுந்திருப்பதற்கு முன்னாடி இந்த சுப்புதாசியாகப்பட்டவர் எழுந்திருப்பதற்கு முன்னாடி எழுந்து வருவது, அதாவது சாணம் தெளிப்பது, வாசலை பெருக்குவது, கோலம் இடுவது அப்படி என்ற பழக்கத்தை மேற்கொண்டிருந்தார்.
ஆ ஆ பட்டது. ஆ முன்னடியாக ஆ ஆமா. ஆ ஆமா. பெருகுவது. ஆ ஆமா.
நான் எழுந்து வரும்போது பார்த்தால் எப்படி இருக்குது?
ஆ பார்த்தா எப்படி இருக்கும்?
என்னது?
படிக்கிற ஜானின்னு அப்புறம் வச்சுக்கோங்க.
ம்,
அதுக்கு தராமுறான்றாங்க. அவர் கூடாது ஏன் வச்சுக்கோங்க.
அப்படியா? சரி சரி, இது மாதிரி சொல்லிட்டு வரேன். அப்படி நான் வந்து பார்க்கின்ற பொழுது கோலமிட்டு இருக்கின்றது, இது யாரு காரணம் அப்படின்னு யோசிக்கின்ற தருணத்தில் அந்த ஒரு நாள் தினம் அதாவது அந்த இருக்கின்ற நவானி அம்மையாகப்பட்டது போடுகின்ற நேரத்திலே வந்த கரத்தை கரத்தை பிடித்தேன்.
ஆ ஆ ஆ காரணம் ஆ ஆ ஆமா. ஆ திருத்திங்க.
அம்மா, நானும் இருப்பதோ ஒரு தாசிக்குளம் ஒரு தேசிக்குளம் அப்படி இருக்கின்ற தருணத்துல என் வீட்டுக்கு உங்களை பார்த்தால் அந்த சூரிய பிரகாசத்தை போன்று கோடி சூரிய பிரகாச ஒளிக்கதிர்கள் வீசுகின்ற போல தெய்வத்தன்மை அந்த பேர் இருக்கீங்க.
ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆமா. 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 இருக்கிறீங்களே.
என் வீட்டு வாசல் வந்து பெருக்கிறீங்க, இது என்னங்க காரணம் அப்படின்னு கேட்கின்ற நேரத்துல அம்மா அம்மா சுப்புதாசி, என்னுடைய பதியாகிய ஆண்டவர் உன்னை விரும்புகின்றார், உன்னை சேர வேண்டும் அப்படின்றார் அப்படி என்றார்.
ஆ அப்படி கேட்டீங்க. ஆ ஆ ஆ ஆண்டவர். ஆ ஆ
அப்பொழுது நான் என்ன நினைத்தேன், இவ்வளவு இறைவனுடைய தன்மையை பொருந்து இருக்கக்கூடிய முகா கடாட்சியம் இருக்கின்ற இந்த அம்மையாகப்பட்டது அந்த மௌப்பிலியருக்கு அதாவது நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு வியாதிகளில் ஒன்றாக இருக்க முடியாத அதான் குஷ்ட நோய் பிடித்து இருக்கக்கூடிய அந்த மௌப்பிலியரை இருக்கின்றார் என்றால் அப்ப நாம சேர்றதுக்கு என்ன இருக்குது அப்படி என்று அம்மா உங்களுடைய ஆசையின்படி அன்னை நான் சேருகின்றேன் அப்படி என்று அப்பொழுது கூறிவிட்டேன்.
என்ன? ஆ ஆமா. ஆ ஆ இருக்குமா என்ன? ஆ ஆ என்ன இருக்குது என்று ஆ ஆ சேருகின்றேன். ஆ ஆஹா.
அப்பொழுது கூறுகிறனால் ஒரு நாள் தினம் அதோ இருக்கின்ற மௌலியராகப்பட்டவர் அந்த அதான் நலானியாகப்பட்டது கொண்டு வந்து தன்னுடைய வீட்டில் சேர்க்கின்ற தருணத்தை வாயற்படி திறந்து அவர் உள்ள வர வரைக்கும் தான் அதாவது வெண் குஷ்டம் இல்லையா, அதோ வாயற்படி திறந்து உள்ள வந்த பிற்பாடு அவ பத்தியா ஆரோக்கியப்படி பரிகாரம் செய்து வரக்கூடிய அந்த மன்மத கடவுளை விட அழகு வாய்ந்தவனாக சென்றான்.
ஆ ஆ ஆ கட்டது. ஆ ஆ திறந்து வர வரைக்கும்னா ஆ தென் கிருஷ்ணம். ஆ திறந்து ஆ ஆ சேரக்கூடிய இந்த சேர்ந்தார்.
அப்பொழுது பார்த்து பார்த்து ஐயா பாருங்கள் வாங்க, நான் உங்களை சேருகின்றேன் அப்படி என்று இந்த சுப்புதாசியாகப்பட்டது.
ஆ என்னடா இது? ஆ பாருங்கள். ஆ ஆ ஆ நேரத்திலே என்ன சொன்னார்?
நான் கூறுகின்ற நேரத்திலே அப்பொழுது என்ன சொன்னார்? மவுக்கிலே ஆகப்பட்டவர் எடைய போ, எடை எது எடைய போ அப்படி என்று அப்பொழுது கூறினார்.
ஆ எடைய போ. ஆ எடை ஆ ஆ ஆ ஆமா ஆ
ஐயா உங்களை நான் சேர வேண்டும், ஆனால் வெளியில் இருக்கும் வரை உங்களை பார்த்தால் எனக்கு வந்து ஒரே அருவருப்பாக இருந்தது.
ஆமா ஆ இருந்தது.
ஆனால் இப்பொழுது உங்களை நான் சேர வேண்டும் என்று கூறுகின்ற நேரத்தில் மா அதோ இருக்கின்றதே துவாபர யுகம், துவாபர யுகத்தில் கண்ணனுக்கு தங்கையாக நீ பிறப்பாய்.
ஆ ஆ ஆ மிகம் ஆ நீ பிறப்பாய்.
எது?
ஆ
கண்ணனுக்கு தங்கையாக நீ பிறப்பாய்.
ஏமா நீ சொன்ன வார்த்தை ஞாபகம் வருது.
நீ பிறப்பாய்.
ம்
ஒன்னா ஒன்னா வருமாடி உத்தரவு.
கண்ணனுக்கு தங்கையாக நீ பிறப்பாய்.
ஆமா
விடமாட்டாங்களே போ.
அப்பொழுது நமச்சிவாய
முள்ளைங்க வாங்குற
ஆ மந்திரத்தை ஆ
ஐந்தெழுத்து மந்திரத்தில் நான் பிறப்பேன், அப்பொழுது உன்னை மணக்கிறேன் அப்படி என்று சொன்னார்.
ஆ ஆமா ஆ எடையர்
அதனால் இடையர் அப்பொழுது எட எடைய போ அப்படி சொன்னாங்கல்ல.
எடைய போ. ஆமா ஆ யுகத்துல உருவானது.
அதனால் இப்பொழுது இந்த யுகத்துல இடையர் குலம் உருவானது. அந்த இடைய போ.
ஆ ஆ
அப்ப இந்த இடையர் குலத்துல நான் ரை என்று சொல்ல முடியாது, ஆ சுபத்திரை என்று சொல்ல முடியாது, சுபத்திரை இல்லையா?
ஆ ஆமா ஆ ஆ
ஏது காரணம் தெரியவில்லை. என்னுடைய தங்கையை நான் அழைத்திருக்கின்றார்.
ஆ சென்று ஆ ஆ ஏய்
அனைவரும் சென்று உன் தங்கை சுபத்திரை வந்திருப்பதாக பார்க்க வேண்டும். போ.
சுபத்திரை.
ஏன்னு எங்க அண்ணா பலராம சக்கரவர்த்தி துரியோதனுக்கு பரியம் போட்டார்.
ஏன் ஆ ஆ
துரியோதனுக்கு பரியம் போட்டா அவனுக்கு நான் கொடுப்பேன்,
பின்ன யாருக்கா?
அவனுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டான்.
பின்ன யாருக்கா?
ஏன் சுவாமி சுவாமி பரியம் போட்ட பிறகு பாதி கல்யாணம்
பாதிக்கெல்லாம் நானும் மாதிரி தானே.
அது கல்யாணம் ஆனாலும் என் தங்கையை எங்க கொடுக்கணுமோ அங்கதானே
ஆ
எங்க சேர்க்கணுமோ
கொடுப்பேன், அங்கதான் கேட்பேன்.
எங்க கூட்டி வைப்ப அங்கதான் கூட்டி வைப்ப.
ஆமா, ஏய் தங்க வந்திருக்குது, அண்ணன் எங்க பார்த்துக்காரு அப்படின்னு அனுப்பு.
ஆ வந்திருக்குது. ஆ போ அம்மா, உங்க அண்ணன் வந்துருக்கு.
மறுபடி உத்தரவு போனவா
ஆமா போ.
தாதாதரை தாத்தவர்கள்
பாத்துக்கு என்ன பண்ணிட்டா?
என் தமையனாரே, என் அண்ணா அண்ணா
தாதாதரை தாத்தவர்கள் தா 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 தா
ஐயா பச்சை ஐயா பச்சை திருமேனியரே.
அச்சுதானே எனது
தங்களுடைய பாதார தங்கையாக இருக்கும்படியான சுபத்திரை
அப்பைய தங்கையா வாடி, தங்கையா வாடி,
தங்கையவாடி தங்கையவாடி
முங்கையா வாடி,
தங்கையவாடி எங்க தங்கையவாடி.
நல்லா இருமா மகராஜா இரு.
அதான் ஒரு என்னடா நிறைய வேலை.
இன்னைக்கு உனக்கு வேலை நிறைய வேலைமா.
ஆமாடா, எங்க அண்ணன் இருக்கிறாரே, ஏன்னா எங்க சின்ன அண்ணன் எங்க பெரிய அண்ணனாலும் மசம் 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 இருப்பாரு.
கையும் இல்ல காலும் இல்ல நடன நடன
எங்க நடன இருக்கிறார் பத்தியா, எப்பொழுதும் அவரு வேலை இருந்தா என்ன இருந்தாலும் இந்த தங்கை மேல அவ்வளவு பாசம், அவ்வளவு பாசம்.
ஓடியா ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க
அந்த பாசமே இருந்தாலும் ஏய் எங்க அண்ணன் பத்தியா அப்படி என்ன
இந்தாலும் வாங்க. ஏந்திருப்பா ஏந்திருப்பா
எங்க அண்ணன் இருக்கிற எங்க சாத்துக்கை
ஆமா ஆ
லட்சுமண
கொஞ்சம் இருங்க, எங்க சாத்துக்கை அண்ணன் இருக்கிறாரா?
வயதுக்கு போகணும் வாங்க.
சாதம் ஒன்னு போய் சாதனம்.
ஆமா, டேய் எங்க சாத்துக்கை அண்ணனாலும் கம்முன்னு இருப்பாரு. எங்க நடன இருக்கிறா பத்தியா, என்ன இருந்தாலும் இந்த தங்கையா இருக்க முடியாது.
ஆமா ஆமா பாபாங்க
இந்த தங்கை
ஆமா, சுபத்திர மேல பெரிய
அம்மா அண்ணனை போய் பாரு, பெரிய அண்ணன் என்ன சொல்றான்னு கேட்டுவா.
ஒரே இதுல நச்சு அடிக்க கும்பலா போங்க.
ஐயா சரணம் அண்ணா.
சத்தியம் தங்க
ஒன்னும் பார்க்க தேவையில்ல. அப்படியே ரயில்வே பொங்கல் வைக்க போகணும், போய் சேருங்க. அங்க வந்து அப்புறம் வச்சுக்க.
அடி அடி அடி
தங்களுடைய பாதார விஷயத்துக்கு தங்கையா இருக்க முடியாது.
வர முடியா?
என்ன
போய் வா.
ஏன்னா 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 காத்து ஒரு பக்கம்
அம்மா தங்க எவாடி நானும் துதித்து தங்கமே நீடூடி
அது நினைத்தான்.
தங்கா அன்னுடைய அம்மையினுடைய பாதப்படினால்
ஏன்னா என்னன்னா இருந்தாலும் ஒரு பக்கமே காத்து வீசுது. என்னன்னா இந்த
தங்கா அம்மனுடைய பாதப்படினால் நீ என்றுமே நீடு வழியாக வாழ வேண்டும்.
தமிழ்
ஓடியாங்க. நச்சி அடிக்கிட்டு வந்து அப்படிங்கிற ஜாதிக்கு அப்புறம் வச்சுக்கிறேன்.
நாளவன் காத்து
என்ன எதுக்காக கூப்பிட்டு கேளு.
ஆ சரி சொல்லுங்க.
அண்ணா, நீ சொன்ன பிரகாரம் நம்ம மரம் எல்லாம் எல்லாரும் கும்பிட்டு ஊந்து கொஞ்சம் கூட எடுத்துக்கிட்டு ரயில்வே மரஞ்சாலைக்கு போவோம்.
ஆமா, ரயில்வே சென்று நம்ம குல வழக்கப்படி பொங்கலானது இட வேண்டும்.
கிளம்புங்க எல்லாரும். ஆ எடுத்து கிளம்பு.
எது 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 எது
படிக்கணும் கேளுங்க.
என்னது ஏன்னா என்னடா வா இங்க வந்து யாரும் ஒரு பக்கமாத்துக்கு அதுக்கு வா.
நான் நெய் மலைச்சாறு தெய்வேந்திர பொங்கல் வைக்க போறேன்.
என்னது?
தெய்வேந்திர பொங்கல் வைக்க போறோமா?
ஆமா, வருடத்திற்கு ஒரு முறை தேவ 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 பூஜை என்று சொல்லும்படியான தேவேந்திர பூஜை செய்வது வழக்கம்.
அங்கெல்லாம் கும்பலா. ஆ ஆ அதனால அங்கு இன்று வந்துவிட்டு அதனால இப்ப ஞாபகம் அந்த நைவேதி மலைச்சாருக்கு போறோம். கும்பலா புடிக்கிட்டு அங்க போ.
அந்த மலைச்சார்களுக்கு
ஆ அப்புறம் நான் படிக்கணும் போய் தாண்டி வந்து நீங்க கிளம்பு.
அப்படி அப்படியே நீ நினைச்சு அந்த வக்கால வழி கொடுக்கணும்.
ஏய் ஏய் என் மச்சான் இருக்கான அர்ஜுன பாதகண்டா தோஷம் தீர்வதற்கு நவகோடி நாராயண தீர்த்தத்தில் வருகிறான்.
நவகோடி நாராயணன்
என் தங்கச்சி பரிவு போட்டாச்சு. ஆனா அவனை நான் வழிமறித்து நான் ஒரு நாராயண சன்னியாசியா சென்று அவன் வரக்கூடிய வழியில எதிர போய் எங்க பாப்பாவுக்கு கல்யாணம்னா அப்படின்னு அர்ஜுன ஆ ம் ஆ ஆ ஆ
ஏன் ஏன் தெரியுமா? இப்ப நேரா வடமலாபுரி வரான். வந்துட்டானா வேலை முடியாது. ஆனா ஒரு சன்னியாசி இவ்வளவாக விதமாக பகவான் நாராயண சன்னியாசி செல்ல அந்த நேரத்தில் நவகோடி நாராயண தீர்த்தம் ஆடுமைய அர்ஜுன சன்னியாசி வருகிறது.
வடகோடி வடதிசை வடமதுரை வருகிற நேரம்.